தானாம் தானாம் தானே நன்னே நானாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நாமாம்.
வேதம்முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் மேலும் இந்த கவி பாட வித்தனங்களாட்டம்.
தானாம் தானாம் தானே நன்னே நானாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தமிழ் நம்பி ராஜன் வள்ளி சரித்திரத்தை பாட தாளம் வீசிடாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தானாம் தானாம் தானே நன்னே நானா தானானே நானே நன்னே நன்னே நானாம்.
கோயமுத்தூர் ரோடு தன்னில் குதிரை வண்டி ஓட்டம்மா விளையாடும் பன்னி மலை கும்மி விளையாட்டம்மா.
தானாம் தானாம் தானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நாம் நாம்.
தானாம் தானாம் தானே நன்னே நானாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தானாம் தானாம் தானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நாம் நாம்.
எச்சபைக்கும் இச்சபைக்கும் ஏஜெண்டுக்கும் வந்தனம் எழுதி தந்த சுப்பிரமணிய வாத்தியார்க்கு வந்தனம்.
தானாம் தானாம் தானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஓதி வைத்த கும்மி இது யாரும் என்று கேட்டால் எங்க ஊரு ரத்னசாமி வாத்தியாரும் ஆவார்.
தானாம் தானாம் தானே நன்னே நானா தானா.